Mayiladuthurai அரசு மருத்துவமனையில் குழந்தை உயிரிழந்த விவகாரத்தில் அரசு மருத்துவரை அவசர கதியில் சஸ்பெண்ட் செய்த சுகாதார பணிகள் இணை இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வெளி மாவட்ட சிறப்பு மருத்துவர்களை கொண்டு விசாரணை நடத்த கோரி புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு பணிகளை புறக்கணித்து அரசு மருத்துவர்கள் சங்கத்தினர் போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா மருத்துறையை சேர்ந்த முருகேசன் மனைவி சிவரஞ்சனிக்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கடந்த ஆறாம் தேதி சுகப்பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தை சுயநினைவின்றி இருந்ததால் பச்சிலை குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சிதம்பரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பலனின்றி குழந்தை நேற்று உயிரிழந்தது. இது தொடர்பாக பெற்றோர், உறவினர்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மயிலாடுதுறையில் இறந்த குழந்தையை பிரீசர் பாக்ஸில் வைத்து சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். இச்சம்பவம் தொடர்பாக மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குனர் பானுமதி இறந்த குழந்தையின் பெற்றோர் உறவினர்களிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் பிரசவம் பார்த்த மருத்துவர் ரம்யாவை தற்காலிக பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இச்சம்பவம் மருத்துவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மருத்துவர்களிடம் உரிய விசாரணை செய்யாமல் பெற்றோர்கள் உறவினர்களிடம் விசாரணை செய்ததன் அடிப்படையில் மருத்துவர் ரம்யா தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து இன்று மயிலாடுதுறையில் புறநோயாளிகள் பிரிவு சிகிச்சையை மட்டும் மருத்துவர்கள் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி ஒரு மருத்துவர்கள் பணியில் உள்ள நிலையில் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் உள்ள அனைத்து அவசர சிகிச்சை பிரிவுகள் இயங்கி வருகிறது. நோயாளிகளுக்கு டோக்கன் வழங்கப்பட்ட நிலையில் காலை ஏழு மணி முதல் தற்போது வரை நோயாளிகள் காத்து கிடக்கின்றனர். பள்ளி மாணவர்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் மருத்துவர்கள் இல்லாததால் திரும்பி வேறு மருத்துவமனைக்கு சென்றனர். இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அரசு மருத்துவர்கள் சங்க பொறுப்பாளர்கள் கூறுகையில், அரசு விதிமுறைகளை மீறி மருத்துவர்களிடம் விசாரணை செய்யாமல் நடவடிக்கை எடுத்த மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநருக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவரை தற்காலிக பணி நீக்கம் செய்த உத்தரவு ஆணையை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். வெளி மாவட்ட சிறப்பு மருத்துவர்களை கொண்டு விசாரணை நடத்த வேண்டும். முறையான விசாரணைக்கு பின் தவறு இருந்தால் மட்டும் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தன்னிச்சையாக அரசு விதிகளை மீறி சஸ்பெண்ட் ஆணையை வழங்கிய இணை இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் கோரிக்கை விடுத்துள்ளனர். மருத்துவர் ரம்யாவை தற்காலிக பணி நீக்கம் செய்த உத்தரவு ஆணையை வாபஸ் பெறாவிட்டால் மாநிலம் மற்றும் மாவட்ட சங்கங்கள் அவசர கூட்டங்கள் நடத்தி அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவது குறித்து முடிவெடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வந்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குழந்த வந்து இறந்து போயிடுது. இதுதான் நடந்த விஷயம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த குழந்தைய தூக்கிட்டு இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இங்கே பண்ணதுக்கப்புறம் நாங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பிறகும் வந்து அவங்க ஆர்ப்பாட்டத்தில் இது பண்ணுறாங்க. குழந்தை இறந்ததுக்காக முதல்ல எப் வருத்தத்தை தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். பட் இருந்தாலுமே வந்து அதுக்கான விசாரணை என்ன?